இப்போ இன்றைக்கி நம்ம உணவு குழாய் புற்றுநோய் அதோட அறிகுறிகள் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். உணவு குழாய் பார்த்தீங்கன்னா நமக்கு வாயிலிருந்து வயிற்றுக்கு இடையில நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குழாய். அது வழியாக தான் நம்முடைய உணவு நம்ம சாப்பிடும்போது அது வழியாக இறங்கி போகுது. இதுதான் the food pipe என்று சொல்லுவோம், ஆர் ஈசஃபேகஸ் என்று சொல்லுவோம். ஸோ இதில் ஒரு புண்ணோ டியூமரோ அந்த மாதிரி ஏதாவது டெவலப் ஆச்சுனாக்க மெயினாக வந்து நம்ம சாலிட் ஃபுட்டு சாப்பிடும்போது அதில் ஒரு சின்ன சிரமம் மாதிரி ஏற்படுறது. ஸோ சிலருக்கு அந்த டிஃபிகல்ட்டி வந்து ரொம்ப சிரமமாகிடுது. ஸோ நாள்பட போக போக அது வந்து இன்னும் சிரமமாகி அது அவங்க கஞ்சி ஃபார்ம்லேயோ இல்லை தண்ணி ஃபார்ம்லேயோ தான் அதை குடிக்க முடியுது. ஸோ இதுதான் இந்த ப்ரொக்ரெசிவ் அண்ட் பெயின்லெஸ் டிஸ்ஃபேஜியான்னு சொல்லுவாங்க. ரொம்ப வலி இருக்காது அவங்களுக்கு, ஆனால் அது போக போக அந்த சிரமம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. ஒரு சிலருக்கு இது தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீகர்ஜிடேஷன் ஆஃப் ஃபுட்டு, அவங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அது வந்து ரிட்டர்ன் வர மாதிரி, அது மூச்சு குழாயை வந்து அடைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபீலிங்லாம் இருக்கலாம். இந்த கட்டியினுடைய தன்மையை பொறுத்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு over a period of time வந்து வெயிட் லாஸ் ஆகிடும். ஏன்னா டயட்டு வந்து சரியாக எடுக்க முடியாது, அதை மெயின்டைன் பண்ண முடியாத மாதிரி இருக்கிறனால ஒரு ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் ஒரு த்ரீ வீக்ஸ் ஆர் ஒன் மந்த்னு பார்க்குறச்ச அவங்களுக்கு உடம்பு வந்து ஒரு மெலிஞ்சு போயிடுவாங்க. ஸோ ஒரு சடன் வெயிட் லாஸ் ஹிஸ்ட்ரி கூட அவங்களுக்கு இருக்கும். ஸோ யாருக்காவது இந்த மாதிரி ஒரு லைட்டான அறிகுறி இருந்ததுன்னா அவங்க முதல்ல வந்து ஒரு நல்ல ஒரு தகுந்த நிபுணரை வந்து சந்திச்சு அதுக்குள்ள எண்டோஸ்கோபிக் பரிசோதனை வந்து நீங்கள் செய்து கொள்ளணும். அதில் தான் அந்த ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து இந்த கட்டிகளை நம்ம கண்டறிய முடியும்.